அக்கா, கடைக்கு தேவையான காய்கறி காலி ஆயிடுச்சு. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருளுங்களும் இல்ல. அதனால மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வரலாமா? சரி தங்கச்சி, போய் வாங்கிட்டு வரலாம். முதல்லயே நம்ம வியாபாரம் அவ்வளோ இவ்வளவுதான் நடக்குது. எதிர்ல வேற புதுசா ஹோட்டல் வந்திருக்கு, அங்கேயே ஆளுங்க போறாங்க. அதனால நம்மளுக்கும் சரியா வியாபாரம் இல்ல. அக்கா, நீ கவலைப்படாதக்கா. அந்த கடைக்கு போறவங்க கண்டிப்பா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம கடைக்கு திரும்பி வந்தே வருவாங்க. நம்ம கடையில நல்ல தரமான ரேட்டும் குறைவா தானே விக்கிறோம், கண்டிப்பா வருவாங்கக்கா. சரி ஹரிதா, சரி வா, நம்ம மார்க்கெட்டுக்கு போய் தேவையான காய்கறி பொருளுங்களை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கடைக்கு போனாங்க. கடைக்கு போய் காசு கொடுத்து தேவையான காய்கறியை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு நடந்து வந்தாங்க. ஹரிதா, மொத மாதிரி இல்ல, காய்கறிக்கெல்லாம் விலை அதிகமாயிடுச்சு. ஆமாங்கா, இப்படியே இருந்தா நம்ம எல்லாம் எப்படி பொழைக்கிறது? இத பத்தி பேசி நம்மளுக்கு என்ன ஆக போகுது? முதல்ல நம்ம வியாபாரமே சரியில்லை அப்படின்னு பேசிக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. இப்படி காலையிலேயாச்சு. எப்பவும் போல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீதியில கடை போட்டாங்க. நிறைய கஸ்டமர் வந்து டிஃபனை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க ஒரு பெரியவர் வந்தாரு. சார், சொல்லுங்க சார், இட்லி சாப்பிடுறீங்களா தோசை சாப்பிடுறீங்களா? எனக்கு எதுவும் வேண்டாமா, நான் இங்க சாப்பிட வரல. உங்களை இங்கிருந்து கடைய காலி பண்ண சொல்ல வந்தேன். என்னது, கடைய காலி பண்ணணுமா? எதுக்கு? இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல டிஃபன் கடை வியாபாரத்தை செய்யவே கூடாது. அது கூட நாளைக்குல இருந்து செய்யவே கூடாது. இந்த விஷயத்தை எதுக்காக நானே வந்து சொல்றேன்னா, உங்க கடையில நான் ஃப்ரீயா டிஃபன் சாப்பிட்டுருக்கேன், அந்த நன்றிக்காக. அப்படி மீறி செஞ்சீங்கன்னா நானே உங்களை இங்கிருந்து கடையை காலி பண்ண வச்சிருவேன். சார், ஏன் சார் அப்படி சொல்றீங்க? நாங்க கரெக்டா டெய்லி முனிசிபாலிட்டிக்கு தேவையான காசை குடுக்கறோம்ல சார். இங்க பாருமா, கரெக்டா நீங்க முனிசிபாலிட்டிக்கு தேவையான காசை குடுக்கறீங்க. ஆனா இங்க ரோடு வர்றதுனால இங்க ஹோட்டலை போடக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. சார், இங்க ரோடு வருதா? சரி சார், அப்புறம் நாங்க இங்க வியாபாரத்தை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அவரு அங்கிருந்து போயிட்டாரு. அக்கா, என்னக்கா இந்த ஹோட்டலை நம்பிதான் நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும்போது கடையை போடலன்னா எப்படிக்கா? தங்கச்சி, முனிசிபாலிட்டி இடத்துல நம்ம கடையை போட்டது நம்ம தப்பு தான். நம்ம இதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலை வாடகைக்கு வாங்கிக்கலாம். ஆமாங்கா, நீ சொல்றது கூட உண்மைதான். நம்ம ஒரு ஹோட்டலை வாடகைக்கு வாங்கிக்கலாம். அப்ப அங்க வந்து யாருமே நம்மள விரட்ட முடியாதுல. நம்ம நிம்மதியா வியாபாரம் செய்யலாம். அது மட்டும் இல்லாம யாரும் நம்மள கேள்வி மேல கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் காய்கறிய வித்துக்கிட்டு போகும்போது பிடிசி பஸ் ஸ்டாண்ட பார்த்தாங்க. தங்கச்சி, அங்க பாத்தியா ஒரு ஹோட்டல் இருக்கு. இந்த இடத்துல மட்டும் நம்ம வியாபாரத்தை போட்டா நல்ல லாபம் கிடைக்கும். அக்கா, ஆல்ரெடி அங்க ஒரு ஹோட்டல் இருக்குக்கா. இருக்கட்டும் தங்கச்சி, ஆனா அங்க விலைய பாரு. டீக்கு முப்பது ரூபாவா, சமோசாக்கு இருபது ரூபாவா. நம்ம இங்க அதை விட குறைவா வியாபாரத்தை செஞ்சோன்னு வச்சுக்க நல்ல வியாபாரமாகும். அது மட்டுமா, அந்த கடைக்காரன் ஒரு நாள் வியாபாரம் செஞ்சா இன்னொரு நாள் வியாபாரம் செய்ய மாட்டேங்கிறான். அதனாலதான் இவ்ளோ ரேட்டு. ஆமாங்கா, பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா எவ்வளோ காஸ்ட்லியா இருந்தாலும் ஜனங்க காசை கொடுத்து வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்குதான்க்கா நம்ம ஆர்டிசி மேனேஜர்கிட்ட கேட்டு இங்க ஒரு கடையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் போனாங்க.
சார், இங்க நாங்க புதுசா ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு இருக்கோம். எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார். ஆல்ரெடி அந்த இடத்துல இருக்கிறவரு அதிகமா காசுக்கு விக்கிறாரு. ஆனா நாங்க அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம் சார். தரமான ரொம்ப குறைவான விலைக்கு தான் கொடுப்போம் சார். இங்க பாருங்கம்மா, நீங்க கேட்ட உடனே அவங்களெல்லாம் காலி பண்ண வைக்க முடியாது. இங்கிக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. இந்த ஹோட்டலுக்கு ஒரு தடவை டெண்டர் நடக்கும். அந்த டெண்டர் டைம் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அது கூட இன்னும் ஒரு வாரத்திலேயே டெண்டர் கூப்பிடுறோம். அப்ப நீங்க வந்து கொட்டேஷனை ஃபில் பண்ணுங்க. அப்படி கொட்டேஷன் சரியா இருந்தா ஹோட்டல் உங்களுக்கு. அப்படியா சார்? இன்னும் ஹோட்டல் டெண்டருக்கு ஒரு வாரம் தான் இருக்கா? சரிங்க சார், நாங்க ஒரு வாரத்துக்கு அப்புறம் வரோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாங்க. ஹரிதா, எப்படியாவது அந்த டெண்டரை நம்ம ஜெயிச்சிடணும். எப்படின்னு தான் தெரியல. ஆமாங்கா, எப்படியும் நம்ம வீடுக்காக காசை வச்சிருக்கோம்ல, அந்த காசையே உபயோகப்படுத்தலாம். அதுக்கப்புறம் வீடை வாங்கிக்கலாம். சரிடி, நீ சொல்லிட்டல, அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. இப்படி ஒரு வாரமாச்சு. எப்படியாவது பஸ் ஸ்டாண்ட்ல அந்த ஹோட்டல் கடைய வாங்கிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒரு வாரம் போயிடுச்சு. அன்னைக்கு டெண்டர் கூப்பிடுற நாளு. ஜனங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆர்டிசி மேனேஜர்ஸ் ஆபீசர் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, இப்போ டெண்டர் கூப்பிட வேண்டிய நேரம். யாரெல்லாம் இந்த டெண்டர்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ அவங்க எல்லாம் வந்து இங்க சைன் போடுங்க. சைன் பண்ணா மட்டும் தான் டெண்டர் எடுக்க முடியும். அக்கா, முதல்ல இங்க வந்திருக்கோம்ல, அதனால எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்க பாரு தங்கச்சி, நம்ம இந்த இடத்துக்கு முதல்ல வந்தா கூட நம்ம எதுக்காக பயப்படணும்? பயந்தா நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு வந்து சைன போட்டா. இந்த டெண்டர் ஐம்பதாயிரத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம். அதனால கவர்மெண்டோட விலை ஐம்பதாயிரம் ரூபா அப்படின்னு ஐம்பதாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னா. அப்போ முதல்ல வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தவன் சந்தோஷத்துல அறுபதாயிரம் ரூபா, எழுபதாயிரம் ரூபா, எண்பதாயிரம் ரூபா, தொண்ணூறாயிரம், தொண்ணூத்தஞ்சாயிரம், ஒரு லட்ச ரூபா. ஹரிதா ஒரு லட்ச ரூபான்னு சொன்ன உடனே ஊரு ஜனங்க எல்லாம் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. சந்திரிகா அவங்க ஒரு லட்ச ரூபான்னு சொல்லிருக்காங்க. டெண்டரை முடிக்க போறோம். ஒரு லட்ச ரூபா ஒரு தடம், ஒரு லட்ச ரூபா ரெண்டு தடம், ஒரு லட்ச ரூபா மூணு தடம். சந்திரிகா, இந்த ஹோட்டலை நீங்க தான் ஜெயிச்சிருக்கீங்க. இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் இந்த ஹோட்டலை நீங்க நடத்தலாம். ஒரு லட்ச ரூபாய் என்ன உங்ககிட்ட இருக்கா? இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல ஹோட்டல் நடத்துறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்ல. உங்களால இங்க ஜெயிக்க முடியுமா? இங்க பாருங்க, கண்டிப்பா நாங்க ஜெயிச்சு காட்டுவோம். அது மட்டும் இல்ல சார், நாங்க ஜனங்களுக்கு குறைவான விலையில குவாலிட்டியான ஃபுட்டு கொடுக்க போறோம். நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி டெண்டரை கையெழுத்து போட்டு வாங்குனா சந்திரிகா. ஜனங்க எல்லாருமே பார்த்து அட்ராக்ஷன் ஆகுற மாதிரி நல்லா பெயிண்ட் பண்ணாங்க. ஜனங்களுக்கும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாச்சு. அக்கா, நம்ம முதல்ல இட்லி தோசை உப்புமான்னு அதுல இருந்தே ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் biryani எல்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம்க்கா.
நான்வெஜ் டிஃபனை கூட ஆரம்பிக்கலாம். சிக்கன் தோசை, இட்லி பாயா, இப்படி நிறைய ஐட்டம் இருக்குல்லக்கா. Variety variety non veg tiffin இருக்குக்கா, எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாம். நாளையில இருந்தே வியாபாரத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி மறுநாள்ல இருந்தே வியாபாரத்தை அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் நினைச்ச மாதிரி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா வியாபாரத்தை செஞ்சாங்க. இவங்க ஃபுட்டை புடிச்சு போய் நிறைய பேரு ஆர்டிசி மேனேஜர்ஸ், டிரைவர்ஸ், டிப்போல வேலை செய்யறவங்க அப்படின்னு நிறைய பேரு வந்து நல்லா ருசியா சாப்பிட்டாங்க. அக்கா, நம்ம வெறும் காலையில டிஃபனை மட்டும் தான் போடுறோம். ஆனா ஜனங்க மத்தியானத்துக்கும் சாப்பாடு நம்ம கிட்ட கேக்குறாங்கக்கா, என்ன பண்றது? சரி ஹரிதா, அப்ப நம்ம biryani கடையை ஆரம்பிக்கலாமா? அக்கா, biryani கடைனா ஒரே biryani இல்ல, வெரைட்டி பிரியாணிக்கா. காஷ்மீர biryani, ஹைதராபாத் தந்தூரி biryani, கொல்கட்டா biryani, தமிழ்நாடு ஆம்பூரு biryani, ஹைதராபாத் தம் biryani, டெல்லி மொகலை biryani, அஸ்ஸாம் கமரூப்பி biryani, தெலங்கானா ஸ்பெஷல், கேரளா மலபார், இப்படி நிறைய வெரைட்டி பிரியாணிய செய்யலாம்க்கா. அப்படி செஞ்சா நிறைய வெரைட்டி biryani கிடைக்கும்ல. தங்கச்சி, உன்னோட யோசனை எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இவ்ளோ வெரைட்டி biryani செய்ய நம்மளுக்கு தெரியாதே. ஐயோ அக்கா, நீ எதுக்காக கவலைப்படுற? கண்டிப்பா இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு நான் கத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நிதானமா நம்ம வியாபாரத்துல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நிறைய biryani ஐட்டம் செய்ய ஆரம்பிச்சான். சரி ஹரிதா, உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொன்ன உடனே அன்னையிலிருந்து ஹரிதா விதவிதமா biryani செய்ய ஆரம்பிச்சான். செஞ்ச பிரியாணிய ருசி பார்க்க அக்காவுக்கு கொடுத்தா. அக்காவும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டுனா. இப்படி விதவிதமா சமைக்கிறதுனால நிறைய ஜனங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் பஸ்ஸுக்காக அந்த பக்கமா போய்கிட்டு இருக்கிற ராமு இவங்களோட ஹோட்டலை பார்த்து, அட பரவாயில்லையே, அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி நல்லா வியாபாரத்தை செய்யறாங்க. ச்சே, நான் தான் அதிகம் பணம் கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டு வியாபாரத்தை எப்படியோ செஞ்சிட்டேன். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா செய்யறாங்க அப்படின்னு கிளம்பி போயிட்டான். இப்படி மறுநாள் ஆச்சு. மறுநாள் காலையில, தங்கச்சி biryani குவாலிட்டி நல்லா இருக்கணும், காசு கொடுத்து சாப்பிடுறவங்க திருப்தியா சாப்பிடணும். சரி அக்கா, நம்ம பணத்துக்காக ஆசைப்படுறது இல்லல்ல, நல்ல பிரியாணிய நல்ல குவாலிட்டியா செஞ்சு கொடுக்கறேன். ஜனங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணா நம்மளுக்கு நம்மளே துரோகம் பண்ணிக்கிற மாதிரி தானக்கா. கஸ்டமர் வர நேரமாயிடுச்சு, சீக்கிரமா வெரைட்டி biryani ஆரம்பிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்குல இருந்தே வெரைட்டி வெரைட்டி பிரியாணிய செய்ய ஆரம்பிச்சாங்க. ஜனங்களும் அந்த biryani டேஸ்டுக்கு நிறைய பேர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. விலையும் குறைவு, திருப்தியா biryani கிடைக்குதுன்னு எங்கெங்கிருந்தோ biryani சாப்பிடுறதுக்கு வந்தாங்க. அக்கா, நம்ம கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருக்கு. ஆமா தங்கச்சி, கஷ்டப்பட்டா கண்டிப்பா பலன் கிடைக்கும்னு இன்னைக்கு நம்ம காட்டி கொடுத்திருக்கோம்.